வணக்கங்க. நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இன்னைக்கு நான் வந்துங்க நாடி ஜோதிடத்தின் வழியாக ஒரு ஜோதிட பலன்களை தீர்மானிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இரு நபர்கள் ஒரு நிறுவனத்தை வழிநடத்துறதுக்கான ஒரு முயற்சிகள் போறாங்க. ரியல் எஸ்டேட் நிறுவனங்க. முதல் நபர் வந்து அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா கமல். ரெண்டாவது நபர் வந்து பாத்தீங்கன்னா சிவம். இப்ப கமல் அப்படிங்கிறவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட் வந்து அவரா எதையும் உருவாக்கல, ஒரு வாரிசின் அடிப்படையில ஒரு கம்பெனி அவர் கையில வருதுங்க. வாரிசின் அடிப்படையில அந்த கம்பெனி வருது. அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை எடுத்து நடத்துறாரு. அவரோட சார்ட்ல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய், சனி, திரிகோணத்துல கேதுவோட தொடர்பு. திரிகோணத்துல கேதுவோட தொடர்பு. இந்த நிறுவனத்தை அவர் எப்ப தொடங்க ஆரம்பிச்சாரோ அந்த வெரி ஃபர்ஸ்ட் டேட்ல இருந்து, அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓரளவுக்கு அந்த நிறுவனம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. இவர் கைக்கு அந்த நிறுவனம் தன்னுடைய தந்தையாரோட இறப்புக்கு அப்புறம் இவர் அதைய தலைமை எடுத்து நடத்த வேண்டியதா இருக்கு. அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் போக்குவரத்துக்கள் தந்தையாரோட இருக்கிற வரைக்கும் இருந்தது. பட் இருந்தாலும் கூட அந்த நிறுவனம் அவர் கைக்கு வருது. இந்த செவ்வாய் சனி கேது காம்பினேஷன் அவருக்கு இருக்கு. இந்த நிறுவனத்தை வாங்கினோடனே அந்த நிறுவனத்தின் மேல ரெண்டு சொத்துக்களின் மேல வழக்கு வருது. அப்புறம் சில பர்ச்சேஸ் பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா லீகல்ஸ் வந்து சரியா இல்லாதனால கைவிட்டு போகுது. இந்த மாதிரி வாங்குவதும் பிரச்சனையை தருது, விற்பதும் பிரச்சனையை தருது, கடன் அதிகமாகுது, வழக்கு போகுது. கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் அந்த நிறுவனத்துக்கு அவர் வலிமையா வச்சுட்டு போன வளமான பணமும் வளமான அசட்டுகளும் வச்சுட்டு போயிருந்தாலும் கூட 12 ஆண்டுகள் அவரால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள போகிறார். இந்த நேரத்துல அவர் வந்து தன்னுடைய மகளுக்கு திருமணம் நடத்துறாங்க. மகளுக்கு திருமணம் நடத்தும் போது அந்த வரக்கூடிய வரனோட ஜாதகம், இந்த கமலோட ஜாதகம் மாதிரி வரனோட ஜாதகத்துல செவ்வாய், சுக்கிரன், ராகு இப்படியான ஒரு வரனை தேர்ந்தெடுக்கிறார். நான் கலர்ல சேஞ்சஸா கொடுத்தாதான் உங்களுக்கு பெட்டரா இருக்கும். செவ்வாய், சுக்கிரன், ராகு. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரெட் லெட்டர் இருக்கிறது மாமனாரோட ஜாதகம், சிவப்பு லெட்டர் இருக்கிறது மருமகனோட ஜாதகம். அதாவது ஒரே சார்ட்ல அவங்க காம்பினேஷன் மட்டும் டிஃபரன்ஸ் பண்ணி காட்டியிருக்கிறேன். மாமனாருக்கு வந்து தன்னுடைய தந்தையினுடைய வாரிசு தொழிலை எடுக்கிறார். எடுக்கும்போது இவருக்கு இந்த காம்பினேஷன் இருந்தால 12 ஆண்டுகள் பொருளாதாரம் குறைஞ்சிட்டே வருத ஒழிய எந்த ஒரு பெரிய வளர்ச்சி இல்லை. நிறைய வழக்குகள், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறார். ஏன்னா அவர் தொழில் ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட் அப்படின்னா இந்த செவ்வாய் சனி சேரக்கூடாது. செவ்வாய் கேது கூட விற்பனைக்கு ஓகேவா இருக்கும், பர்ச்சேஸ் பண்றதுல பிரச்சனையா இருக்கும். ஆனா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தா எதுவுமே நடக்காது, எல்லாமே பிரச்சனை, எல்லாமே ஒரு பெரிய ஒரு குழப்பமான நிலைக்கு தான் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்ப இவரால 12 ஆண்டுகள் அதனுடைய நிறுவனத்தின் மதிப்பு குறையுது, வழக்குகளுக்கு நிறைய செலவழிக்கிறாரு, பெரிய நிலங்கள் பர்ச்சேஸே நடக்கல, விற்பனைகளும் சரியா நடக்கல, கடன் அதிகமாகுது, கடும் நெருக்கடிக்குள்ள போகிறாரு. அதே காலகட்டத்தில் அவருக்கு தன்னுடைய பெண் குழந்தைக்கு திருமணம் செய்கிறாரு. ஒரே பெண் குழந்தை அவருக்கு. அந்த பெண் குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய மாப்பிள்ளையோட ஜாதகம் இந்த மாதிரி செவ்வாய் சுக்கிரன் ராகு அப்படிங்கிற ஜாதகம் உள்ள வருது. உள்ள வந்த உடனே திருமணம் நடந்து முடிஞ்சு ஒரு ஆறு மாத காலகட்டங்கள் மாமனார் வந்து வீக்கா இருக்கிறாரு, மாமனார் டல்லா இருக்கிறாரு. தன்னோட பொண்ணு சொல்லுது, அப்பா இப்படி எல்லாம் இல்லைங்க, முதல்ல ரொம்ப நல்லா இருந்தாரு அப்படி எல்லாம் சொல்றாங்க. இப்ப மாமனார் கிட்ட போய் டிஸ்கஸ் பண்றாரு, எனக்கு இந்த இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு, இவ்வளவு அசட்ஸ் இருக்கு, இவ்வளவு சொத்துக்கள் இருக்கு, இவ்வளவு கடன் இருக்கு, இவ்வளவு வழக்குகள் இருக்கு, இந்த ஒரு சாதாரண இந்த ஒரு சில 2-3 வழக்கு எல்லாம் சால்வ் பண்ணா என் லைஃபே சேஞ்சஸ் ஆயிரும் அப்படிங்கிறாரு. அப்போ அவர் வந்து அவங்க அப்பா அம்மா கூட இவங்க இந்த பொண்ணு கூட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அந்த தொழிலை டேக் ஓவர் எடுக்கிறார். அப்ப அந்த பொறுப்புக்களை அவரும் கொடுக்க தயாரா இருக்கார், ஏன்னா முடியாதனால கொடுக்க தயாரா இருக்கிறார். இப்ப என்ன ஆகுறாருன்னா கண்ட்ரோல் செவ்வாய் சுக்கிரன் ராகு அப்படிங்கிற மாறுது. திடீரென்று வழக்கு தொடுத்தவர்கள் சமாதானத்துக்கு வருகிறார்கள். எதுவுமே சேஞ்சஸ் ஆகல, இவரோட பேருக்கு அந்த நிறுவனம் வருது, அசட்ஸ் எல்லாம் இவர் பேருக்கு டிரான்ஸ்பர் பண்றாரு. வழக்கு இருக்கிற அசட்டா இருந்தாலும் டிரான்ஸ்பர் நடக்குது. வழக்குகளை பூரா நடத்துறதுக்கும் நிறுவனத்தை நடத்துறதுக்கான ரைட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ரொம்ப ஒரு பேச்சுவார்த்தை அந்த மாதிரிலாம் பெருசா போகவே இல்லை. திடீர்னு அந்த குறிப்பிட்ட ஒரு 3 பெரிய அசட்ஸ்ல இருந்து ஒரு அசட்ல இருந்து ஒரு நபர் வந்து பேச்சுவார்த்தைக்கு வராரு. சுமூகமா சால்வ் ஆகுது. அப்ப ஒரு வழக்கு வெளியிருந்து வெளியேறாரு. இன்னும் 2 வழக்குகள்ல ஹைகோர்ட்டுக்கு டைரக்ஷன் எடுத்துட்டு போறாரு. ஒரு வழக்க அங்க போய் ஹைகோர்ட்லயே அது அந்த ஆப்போசிட்ல ஆக்ஷன்ஸ்ல இருந்து உடைச்சு இவர் வந்து இன்ஜெக்ஷன்ல இருந்து வெளியே எடுத்துட்டு வந்துடுறாரு. அப்போ மூணாவது வழக்க இவர் நடத்தி ஜெயிக்கிறாரு. அப்ப கிட்டத்தட்ட வழக்குகள் 3 முடிஞ்ச உடனே நிறைய லேண்டை பர்ச்சேஸ் பண்றாரு. இவங்க மேல நிறைய நம்பிக்கை வச்சு நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அப்போ கிட்டத்தட்ட மிக பிரம்மாண்டமான ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனமா ஒரு 5-6 ஆண்டுகள்லயே மருமகன் சாத்தியமாக்கிறது. இதுக்கு முன்னாடி இருந்த நபர்கள் தாத்தாவும் சாத்தியமாக்குறாரு, அதாவது இவரோட அப்பாவும் சாத்தியமாக்குனாரு, கமலோட அப்பாவும் சாத்தியமாக்குனாரு. ஆனா சிவம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிலத்தை சாத்தியமாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அறிவு, நாலேஜ் இது ஒரு பக்கம், உழைப்பு, முயற்சி இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஜாதக கட்டம் வேணுமப்பா, கட்ட யோகமா இருக்கணும்ப்பா அப்படின்னு நிறைய பேர் நீங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கீங்க. இது உண்மை நிதர்சனம். நான் 1-2 ஜாதகம் இல்ல, ஆயிரக்கணக்கான ஜாதகங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். எல்லாருமே முதலமைச்சர் ஆக முடியாது, எல்லாருமே தொழிலதிபர் ஆக முடியாது, எல்லாருமே எல்லாத்தையும் சாதிச்சிட முடியாது. அமைதியான வாழ்க்கை, சந்தோஷமான மனைவி எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. ஒருத்தருக்கு ஒண்ணு கிடைக்கும், ஒருத்தருக்கு ஒண்ணு கிடைக்காது. சோ வாழ்க்கையில எது கிடைக்கும், எது சரியானது, எது நமக்கு நிரந்தரமானது என்பதை நாம புரிந்து கொண்டு தீர்மானிச்சு விடைகளை எடுத்தோம்னா நிச்சயமா ஜோதிடத்துல சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அப்ப இந்த மாதிரி நபர்கள் ரியல் எஸ்டேட் பண்ணலாம், ரியல் எஸ்டேட்ல பர்ச்சேஸ் பண்ணலாம், ரியல் எஸ்டேட்ல ஜெயிக்கலாம். இதுகளுக்கு எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கு. இப்போ இவங்க நிலை என்ன நிலத்தை கொடுத்தாங்களோ அதை விட பல்லா மடங்கான நிலத்தை இவரு ரியல் எஸ்டேட்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டாரு, ப்ரொமோட் பண்ணிட்டாரு, பெரிய பிராண்ட் நேம் கிரியேட் பண்ணிட்டாரு. இன்னைக்கு மருமகன் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த தொழில் எங்கேயோ போயிடுச்சு. ஆனா மாமனார் கிட்ட இருக்கிற வரைக்கும் அந்த தொழில் முடங்கி சிதஞ்சு சீரழிஞ்சு வழக்கு கடனு எப்பொழுதுமே சோகத்தையே தான் தொடர்ந்து 12 ஆண்டுகள் அவர் சந்திக்க வேண்டியதா இருக்கு. ஆனா அவங்களுக்கு முன்னாடி அவங்க அப்பா சிறந்ததா, அதாவது பெரிய வளர்ச்சி இல்லைனாலும் நிறைய உருவாக்குனார், நிறைய அசட்ஸ் உருவாக்குனாரு, அந்த ரியல் எஸ்டேட் கம்பெனி உருவாக்குனாரு, நிறைய பொருளாதாரத்தை பொருளாதாரமாவும் கையில வச்சிருந்தாரு, அசட்ஸாவும் நிறைய கையில வச்சிருந்தாரு. சோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்தும் கூட தன்னுடைய மகனால் அதை சாதிக்க முடியல, மருமகனால் அது சாதிக்க முடிஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு கிரகத்தோட தாக்கம், கிரகத்தோட தொடர்புகள். ரியல் எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் நிலத்துக்கு அதிபதி செவ்வாய்ங்க. சனினா அங்க தடை, கேதுனா வழக்கு. வெறும் கேதுனா வழக்கு மட்டும் சொல்லலாம், அல்லது விடைபெறுதல், பிரிஞ்சறதுன்னு வித்துறதுன்னு சொல்லலாம். அப்ப செவ்வாய் சனி கேது யாருக்கெல்லாம் இருக்கோ, செவ்வாய் சனி எல்லாம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க ரியல் எஸ்டேட் பக்கம் போயிடாதீங்க, அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும். அல்லது இன்னொருத்தரோட பார்ட்னரா சேர்ந்து ஜாயின் பண்ணி போயிட்டா ஜெயிச்சுக்கலாம். ஆனா செவ்வாய் சுக்கிரன் சேர்க்க, செவ்வாய் ராகு சேர்க்க அசட்டு நல்லா டெவலப்மெண்ட் பண்றதுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா கேது வந்து ஒரு வகையில் ரியல் எஸ்டேட்டுக்கு கொஞ்சம் பெட்டர் தான். எப்படின்னா கேது வந்து விற்பனைக்குரிய கோளுங்க, எந்த பொருளையும் அழிச்சிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தரும். கேது சந்திரன் எல்லாம் ரியல் எஸ்டேட் கொஞ்சம் பெட்டர் தான். ஆனா சனியோட சேர்ந்த செவ்வாயோட சேர்ந்த சனியோட சேர்ந்த கேதுவோ வந்துடக்கூடாது, அது பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். அப்ப இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கட்டம் நல்லா இருக்கா, வாய்ப்பு ஜாதகத்தில் இருக்கா, இருந்தா அந்த நபர் ஜெயிக்கலாம், இல்லையா அந்த நபரால் அந்த டைம் அந்த குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் ஜெயிக்க முடியாது, தோக்குற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இன்னைக்கு ரெண்டு மனிதர்களுடைய வாழ்வுல அறிவு, முயற்சி இதெல்லாம் இருந்தாலும் கூட அந்த யோகம் இருந்தா சாத்தியம்ங்கிற ஒரு கான்செப்டின் அடிப்படையில் தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் வழங்கியிருக்கேன். ஸோ நாடி ஜோதிடம் பத்தி நிறைய நான் வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கேன். நாடி ஜோதிடத்துக்குன்னு ரெண்டு புக் இருக்கு, ஜெமினி நாடி ஜோதிடம், ஜெமினியும் கோச்சார நாடி, ரெண்டு புக் இருக்கு, அதை வாங்கி படிங்க. இந்த மாதிரி கிரக சேர்க்கைகள்லாம் எப்படி எடுக்கணும்னு காம்பினேஷன், தசாபுத்தி, கோச்சாரத்துக்கெல்லாம் மென்பொருள் இருக்கு, அதுவும் நீங்க ட்ரை பண்ணுங்க. அடுத்த ஒரு வேறு ஒரு தருணத்தில் வேறு ஒரு இதுல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.